உருளைக்கிழங்கு வச்சு பொடி மாஸ் பண்ணுறேன். சட்டி அடுப்பத்தை வச்சு சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். போடுறேன். கடுகு முடிஞ்சிச்சு, சீரகம் வச்சு அடுத்தது கடலப்பருப்பு போடுறேன். அடுத்தது வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். பூண்டு போடுறேன். ரெண்டு வரமிளகா போடுறேன். ஒரு தக்காளி ரெண்டு. ஏற்கனவே கிழங்குல மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். ஒன்று கரம் மசாலா. இதில் போட்டு வேக வச்சது
உருளைக்கிழங்கு.
ரெடி ஆயாச்சு. நான் அடுத்தது வேறு பாத்திரத்தில் பாருங்க, கொத்தமல்லி.
பாருங்க, பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு.
பொடி மாஸ் ரெடி ஆயாச்சு. இது ரச சாப்பாட்டுக்கு தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு எல்லோரும் சாப்பிடுங்க. நீங்களும் நாங்களும் சாப்பிட்றோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.